நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஒரு எஸ்யூவி, ஒரு பிரம்மாண்டமான எஸ்யூவி கிடைக்கும் அப்படின்னா இந்த வண்டி வந்து சொல்லலாம். ராஜ தோரணையான ஒரு கம்பீரமான வண்டி இன்னைக்கு சேல்ஸுக்கு அப்டேட்ல இருக்கு. நாங்க உங்களுக்கு எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு அதனுடைய பவர், இந்த இன்ஜினோட பவர் அந்த அளவுக்கு வந்திருக்கும். ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து ஓடி இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம பாவூர்சத்திரம் தான் வந்திருக்கோம். ஒரு ராஜ தோரணையான ஒரு கம்பீரமான வண்டி இன்னைக்கு சேல்ஸுக்கு அப்டேட்ல இருக்கு. நாங்க மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல் இன்னைக்கான அப்டேட்ல வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். இது கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்லயும் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு, எடுத்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த force one பாத்தீங்கன்னா இருக்கிறதுல டாப் அண்ட் மாடல். இந்த வண்டியோட கலர் வைஸ் பார்க்கும்போது எலிஃபன்ட் கிரே கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டியில ஏறி ஸ்டீரிங்கை பிடிச்சா அப்படின்னா ஒரு ஃபோர்டு எண்டவர்ல உட்கார்ந்து நம்ம போற தோரணை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற அளவுக்கு அதனுடைய பவர், இந்த இன்ஜினோட பவர் அந்த அளவுக்கு வந்திருக்கும். இந்த வண்டி நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா செம்மையா இருந்தது. இந்த வண்டியில மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஏசி கம்ப்ளைண்ட் நிறைய வண்டியில நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த வண்டியில ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. ஏசி சைடுல ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். இந்த வண்டியோட அப்டேட் டீடைல் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. ஒரு செவன் சீட்ல லோ பட்ஜெட்ல, அதுவும் இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல கிடைக்கிறது ரேர். அப்படியே நம்ம ஓவரால் அவுட்லுக் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபோர்ஸ் ஒன்ல இதனுடைய மாடல் வந்து எஸ்எக்ஸ் சொல்லக்கூடிய டாப் அண்ட் மாடல். எல்லா வீலுமே இது பாத்தீங்கன்னா அலாயில்ஸ் வந்து வந்துடும். முக்கியமா டயர் எல்லாமே ஒரு தொண்ணூறு சதவீதம் எல்லா டயருமே இருக்கும். முக்கியமா ஸ்டெப்னி பாத்தீங்கன்னா புது டயர், பிராண்டடான புது டயர். இன்னைக்கு தேதிக்கு இந்த டயர்லாம் வாங்கணும் அப்படின்னாலே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி நீங்க வந்து வைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அது எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குங்கிறத நீங்க வந்து லைவா வந்து பாருங்க. எல்லா டயருமே ஈவனா நான் சொன்ன மாதிரி தாங்க இருக்கும். ஃபோர்ஸ் ஒன்ல இது வந்து டாப் அண்ட் மாடல். வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. ஆனா நீங்க ஓட்டுறதுக்கோ அந்த ஃபீல் பாக்குறதுக்கோ அந்த லுக்குல வைஸ்லயோ அந்த ஓனர் நமக்கு வந்து அப்படியே வந்து மறைஞ்சிருவாங்க கண்டிப்பா. அந்த மாதிரி வந்து இருக்கு. பேக் சைடு வியூ தான் பாருங்க. பேக் சைடு பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது, பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. பூட்டை பொறுத்த அளவுக்கு ஸோ இவ்வளோ பெரிய ஸ்பேஸ், இதுலயே நாலு பேர் அப்படியே உட்காந்துட்டு போலாம் போல. அவ்வளவு ஸ்பேஸ் வந்து இப்பவே இருக்கு அப்படின்னா நம்ம எவ்வளவு லக்கேஜ் வந்து வச்சுக்கலாம். அது போக உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் அந்த அளவுக்கு வந்து இருக்கும். தேட்டர் வரைக்குமே உங்களுக்கு சைடுல ஏசிக்கான வென்ட்ஸ் வந்து சைடுல எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. டாப் அப்போசர்லாம் நல்லா கிளீனா தான் இருக்கும்.
ஸோ இந்த ஃபோர்ஸ் ஒன்னோட அப்படியே இந்த சைடு லுக் பாருங்க எப்படி இருக்குன்னு. கலருமே ஒரு அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த வண்டியை அன்லாக் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அன்லாக் பண்ணுங்க. அன்லாக் பண்ணியாச்சு. உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு A C, power steering, power windows, ஸ்டீரிங்கை பாருங்க. பவர் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டீரிங்லேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுல ஏறி உட்காந்து இந்த ஸ்டீரிங் பிடிச்சோன்னா ஸ்டீரிங் அவ்வளோ ஸ்மூத்னஸா இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து ஓடி இருக்கு. ஜேவிசி மியூசிக் சிஸ்டம் நல்லா பிராண்டடா வந்து பண்ணியிருக்காங்க. அந்த டேஷ்போர்டோட லாங் வியூ காமிங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உட்டன் ஃபினிஷிங்ல அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்குது. அந்த வண்டியை இன்னுமே வந்து கன்வீனியன்ட்டா அந்த லுக் வந்து ஒரு பிரீமியம் லுக் வந்து கொடுக்கு. அதே மாதிரி சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க. சீட் எல்லாமே லெதர்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன பாடி அவுட்லைனை பொறுத்தளவுக்கு சின்ன அரிப்பு கூட இல்லாம நல்லா தெளிவா வந்து இருக்குது. பேக் சைட் சீட்டு அப்படியே லைவா வந்து பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே நியூ ஃப்ளோர் மேட் அடிச்சு ஜம்முன்னு இருக்கு. ஜேஸ் கீஸ் எது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு சுத்தமா வந்திருக்கு. சீட் கவர்ஸ் வியூலாம் பாருங்க. பேக்ல இருந்து interior dashboard view and back side வியூலாம் பாருங்க. தேர்ட் ரோ சீட்லயுமே உங்களுக்கு சைட்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ரோ சீட் அப்படியே லைவா காமிங்க. தேர்ட் ரோ சீட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ரெண்டு பேர் பெரிய பாடியா இருந்தா கூட அழகா வந்து உட்காரலாம். நல்லா வெயிட்டா இருந்தா கூட அதுல உட்கார்றதுக்கு வந்து நல்லா கன்வீனியன்ட்டா இருக்கும். அதே மாதிரி சைட்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சைட்ல ஏசி எல்லாமே இருக்கிறனால ஸோ ஏசி எல்லாமே நல்ல ஒரு ஒர்க்கிங்ல இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். இன்னைக்கு மார்க்கெட்ல மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஒரு எஸ்யூவி, ஒரு பிரம்மாண்டமான எஸ்யூவி கிடைக்கும் அப்படின்னா இந்த வண்டியை வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரேட்லயே உங்களால கம்மி பண்ணி பேச முடியும், பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த ஃபோர்ஸ் ஒன்னை நீங்க வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியணும், முக்கியமா இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல சூப்பரான பிராண்டடான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.